திருப்பூர் டு ஊத்துக்குளி போகிற வழியில் கூலிபாளையம் நால்ரோடு ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க்கு பக்கத்துலேயேங்க. கஸ்டமர் வந்து நாற்பது ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. நேரில் வாங்கி ஏதோ சின்ன நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு அறுபது ரூபா அந்த ரேஞ்சில் பண்ணி கொடுக்கலாம். இது ஐம்பது ரூபா சொல்லியிருந்தேங்க.
ஆ, இருபத்தஞ்சி ரூபா இருந்தால் இருபத்தஞ்சி ரூபா ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம்.
இருபத்தஞ்சு ரூபா எடுத்து ஆ ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம்.
ஓகே அண்ணா. ஒன்று அறுபது கொடுத்துடலாங்க.
போன வீடியோவில் ஒன்று அறுபது தான் போட்டிருந்தோம். அது சேம் அதே ரேட் தான். இது ஒன்று அறுபதுங்க.
ஒன்று அறுபது கொடுத்துடலாங்க.
ஆமாங்க. ரெண்டு லட்சம் ரூபா கிடைக்குங்க. இது தொண்ணூறுரூவாய்க்கு கிடைக்குங்க. ஒரு லட்சம் ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க, தொண்ணூறுரூவாய்க்கு கிடைக்குங்க.
தொ
தொண்ணூறுரூவா சொல்லியிருந்தா ஒரு எண்பத்தஞ்சு ரூபா ஃபைனலில் கிடைக்குங்க.
எம்
இன்னொரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ரூபா கேட்டுருக்குறாங்க.
ஆ
ஒரு ஒன்று ஒரு ரூபா ஃபைனலாக கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒன்று நாற்பது கேட்குறாங்க, ஒரு ஒன்றே கால் ரூபாய்க்கு கிடைக்குங்க.
ம் ஒன்
அஞ்சு வருஷம் எஃப்சியோடு வந்துடும் உங்களுக்கு.
ஆ ரெண்டாயிரத்தி எட்டு.
ரெண்டாயிரத்தி எட்டுங்க, ஃபுல் ஆப்ஷன். ஆமாம், எல்பிஜி எண்டாஸோடங்க.
ஆ வணக்கண்ணா.
நான் வணக்கங்கண்ணா.
அண்ணா, நம்ம ஆஃபீஸோட அட்ரஸ்ஸு கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணா.
ஆனால் ஆஃபீஸோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு ஊத்துக்குளி போகிற வழியில் கூலிபாளையம் நால்ரோடு ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க்கு பக்கத்துலேயேங்க.
அப்படிங்களாண்ணா? ஓகேங்க
ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வே பிரிட்ஜ் இருக்குங்க, ஸ்கை இண்டியா வே பிரிட்ஜுங்க.
ஓகேங்கண்ணா.
ஆமாண்ணா.
ஆ ஓ
இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டியை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அம்மன் கார்ஸ்லிங் தொண்ணூற்றி ஏழு மாடலுங்க.
ஆ
லோக்கல் நம்பரு, திருச்சி நம்பரு, எல்பிஜியோடு இருக்குதுங்க. எண்டாஸ் மட்டும் இல்லைங்க, ஓட்டி பழகிறதுக்கு சூப்பர் வண்டிங்க.
திருச்சி நம்பருண்ணா.
ஆமாங்க. டிஎன் நாற்பத்தி அஞ்சு நம்பரு, பேன்சி நம்பர் உங்களுக்கு முப்பத்தாறு தொண்ணூத்தொம்பது.
ம் ஆ வண்டி கண்டிஷன் எப்படிண்ணா?
வண்டி சூப்பராக இருக்குண்ணா.
ஆ
இன்ஜின் கண்டிஷனெல்லாம் பக்காவாக இருக்குங்க.
சரிண்ணா.
சீட்டு கீட்டு எல்லாமே வண்டி எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
ஆ
என்ன எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும்.
ஓ, அது ரெண்டு எடுக்கணும்.
ஆமாங்க.
ஆ கேஸ் இருக்காண்ணா?
ஆ எல்பிஜி இருக்குதுங்க. எண்டாஸ் மட்டும் இல்லை.
ஆ சரி சரி.
கேஸ் பெட்ரோல் ரெண்டுமே இருக்குங்க.
ஆ இது என்ன மாடல் சொன்னீங்கண்ணா?
தொண்ணூற்றி ஏழுங்க.
தொண்ணூற்றி ஏழு. நான் தொண்ணூற்றி ஏழு மாடலு.
ஆ ஆனால் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து நாற்பது ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க.
என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா?
நேரில் வாங்கி ஏதோ சின்ன நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம்.
நாற்பது ரூபா சொல்கிறாங்க.
ஆமாங்க,
சரி. எஃப்சி இன்சூரன்ஸு எடுக்கணும் ஏண்ணா?
எடுக்கணுங்க.
ஓகேண்ணா. அண்ணா, இது என்ன வண்டிங்கண்ணா?
அண்ணா இது ஃபியட் ஃபேலியோண்ணா. ரன் ஆமாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலுங்க.
ஓகேண்ணா. ஆ
இது எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். வண்டி தெளிவாக இருக்குது. A C, power steering, power window, full option வண்டி. உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சரிண்ணா. ஆ ஓ, கோயம்புத்தூர் வண்டிங்க.
ஆமாங்க, லோக்கல் நம்பருங்க.
ஆ இன்டீரியல் பார்த்துடலாமாண்ணா?
ஆ பார்க்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. இன்டீரியர்லாம் நல்லாயிருக்குண்ணா.
சூ வண்டியெல்லாம் பக்காவாக இருக்குண்ணா. ஏசி எல்லாம் எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க.
ஆ ஆ
இது எஃப்சி எடுக்கணும்.
எஃப்சி எடுக்கணும்.
ஆமாம். ஆனால் வண்டி தெளிவாக இருக்கும் உங்களுக்கு, பக்காவாக இருக்கும்.
ஆ ஓகே அண்ணா. ஆ முன்னாடி கலர் வேறையா இருக்குண்ணா?
ஆனால் இது லைட்டாக கிராக்காக இருக்குன்னு சொல்லி இதை பம்பரை மாற்றிருக்காங்க.
மாற்றியாச்சுங்களா?
ஆமாங்க.
ஓகே அண்ணா. அண்ணா இதோட விலைண்ணா?
இது ப பார்ட்டி வந்து எழுபது ரூபா கேட்டிருந்தாங்க.
சரி அண்ணா,
ஒரு அறுபது ரூபா அந்த ரேஞ்சில் பண்ணி கொடுக்கலாம்.
அறுபது ரூபா பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
ஓகே அண்ணா.
நேரில் கஸ்டமர் வந்தாங்கன்னா அன்சைஸ் ரேட் அன்சைஸ் எடுத்துடலாம்.
ஆ மொதல் பார்த்த வண்டி நாற்பது, இது ஒரு அறுபது.
இது அறுபதுங்க.
ஓகே அண்ணா. அண்ணா இப்போ நம்ம பார்க்குற வண்டிண்ணா?
நான் நம்ம ஸ்ரீ அம்மன் காசில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு,
ஆ
மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குதுங்க.
ரெண்டாயிரத்தி பத்து மாடலாண்ணா, கோயம்புத்தூர் வண்டி.
ஆமாங்க. லோக்கல் நம்பருங்க. ஆமாங்க.
ஆ வண்டி கண்டிஷனில் எப்படிண்ணா?
வண்டி சூப்பராக இருக்குங்க.
ஆ
வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குங்க, அப்படியே இருக்குங்க.
சரி அண்ணா. இது ஆல்ரெடி போன வீடியோவில் போட்டிருக்கேன் அண்ணா.
ஆ போட்டிருக்கேங்கண்ணா. நிறைய பேர் கேட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ
எங்கே இங்கே வரவங்களாம் இருபது ரூபா முப்பது ரூபா வச்சுட்டு வண்டி கேட்குறாங்க.
ஆ
இப்போ அதனாலே ஃபைனான்ஸ் வந்து வெளியூர்காரங்களுக்கு அதிகமாக, லோக்கல் கஸ்டமர்னால் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க.
இல்லை இப்போ
வெளியூர் கஸ்டமருங்கிறனால ஃபைனான்ஸ் பிரச்சனை.
இல்லை கொடுக்குறதே கம்மி விலை, அதுலேயும்.
ஆமாங்க. அதுலேயும் உங்களுக்கு பத்து ரூபா இருபது ரூபா கொண்டு வந்துட்டு வண்டி கேட்டாங்கன்னா எப்படி கண் கொடுக்க முடியுங்க?
ஆ ஆ ஓகே அண்ணா. அடுத்த வண்டிண்ணா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜென்னுங்க, மாருதி ஜென்னு.
மாருதி ஜென்னு.
ஆமாங்க.
ஆ
ரெண்டாயிரம் மாடலுங்க.
ஆ இது என்ன விலைண்ணா?
இது ஐம்பது ரூபா சொல்லியிருந்தேங்க.
ஆ ஐம்பது ரூபா சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆ
இது லோக்கல் கஸ்டமர்னால் இருபத்தஞ்சி ரூபா ஃபைனான்ஸ் பண்ணி தரலாங்க.
இதுக்கு பண்ணிக்கலாங்க.
ஆ பண்ணிக்கலாங்க.
ஆ இருபத்தையாயிரம் இருந்தால் போதும்.
ஆமாங்க. போன வீடியோவில் அதான் சொல்லியிருந்தோங்க நம்ம.
ஆ இப்போ இருபத்தஞ்சி ரூபா இருந்தால் இருபத்தஞ்சி ரூபா ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம்.
இருபத்தஞ்சி ரூபா எடுத்து ஆ ஃபைனான்ஸ் போட்டுக்கலாங்க.
ஓகே அண்ணா. அடுத்த வண்டிண்ணா?
அடுத்து ஸ்விஃப்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க.
ஸ்விஃப்ட்டுங்க.
ஆமாங்க.
ஆ ரெண்டாயிரத்தி ஏழு மாடலாண்ணா.
ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க.
ம் ஆ ஓகே அண்ணா.
விஎக்ஸ்ஐங்க, பெட்ரோலுங்க.
டிஎன் ரெண்டுங்க,
ஜீரோ டூங்க. ஆமாங்க. சென்னை நம்பரு மூணு ஒன்று, கோயம்புத்தூர் ஆர்டிஓவில் இருக்குதுங்க.
கோயம்புத்தூரில் இருக்குங்க.
ஆமாங்க.
ஆ
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது போட்டிருந்தோங்க அன்றைக்கி.
ஒன்று அறுபதாண்ணா.
சரி. ஆமாம் ஆமாங்க.
ஆ ஒன்று அறுபது கொடுத்துடலாம்.
போன வீடியோவில் ஒன்று அறுபது தான் போட்டிருந்தோம். அது சேம் அதே ரேட்டு தாங்க.
அடுத்த வண்டிண்ணா?
அடுத்தது மாருதி ஆல்டோங்க,
மாருதி ஆல்டோ.
ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க.
சரி அண்ணா.
எஃப்சி எல்லாம் லைவில் தான் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு கரண்டில் தான் இருக்குதுங்க.
ஆ ஆ
மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க.
மூணு ஓனர்.
ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் தான் காமிக்குங்க.
சரிண்ணா.
இப்போ நம்ம நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் நம்மளே மூணாவது ஓனர் யார் வாங்குறாங்களோ அவங்களோட மூணாவது ஓனர் தான் வரும். கார்டாக வந்துருங்க.
சரிண்ணா. இதோட விலைண்ணா?
இது ஒன்று அறுபதுங்க.
ஒன்று அறுபது கொடுத்துர்லாங்க.
ஆமாங்க.
இதுக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் இருக்காண்ணா?
இதுக்கு ஃபைனான்ஸ் ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாங்க.
ஒன்று வரைக்கும் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, அறுபது ரூபா இருந்தால் போதுங்க. லோக்கல் கஸ்டமர் எல்லாம் மேக்ஸிமம் வெளியூர்லேருந்து தான் கேட்குறாங்க.
ஓகே. ஆ
ஆனால் அவங்களுக்கு ஃபைனான்ஸ் வெளியூருக்கு ப ஃபைனான்ஸ் வசதி நம்மகிட்ட இல்லைங்க.
ஆ லோக்கல் கஸ்டமர் இருந்தால் பண்ணிக்கலாம்.
லோக்கலானா பண்ணிக்கலாம். லோக்கல் கஸ்டமர் இருந்தால் பண்ணிக்கலாம். இல்லை லோக்கல் சொந்த வீடுக்காரங்க யாராவது ஜாமீன் போட்டால் வாங்கிக்கலாம்.
ஓகே அண்ணா. அடுத்த வண்டிண்ணா?
அடுத்தது வேகனாருங்க.
வேகனார். ம்
ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி பத்தாண்ணா.
ஆமாம். இது நாலு டயர் புது டயருங்க. வண்டியில் ஒரு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க.
ஓகே அண்ணா.
டிஎன் எழுபத்தாறு தென்காசி நம்பருங்க.
ஆ
ஏசி பவர் ஸ்டேரிங் எல்பிஜி கேஸோடு இருக்குங்க.
ம் ம் அண்ணா இதோட விலைண்ணா?
இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா கிடைக்குங்க.
ரெண்டு லட்சம்.
ஆமாம். நேரில் வந்தாங்கன்னா சின்ன நெகோசியபிள் பண்ணி தரலாங்க.
இது ஃபைனான்ஸ் ஆப்ஷன்னா ஒன்று வரைக்கும் வாங்கிக்கலாம்.
ஃபைனான்ஸ் ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாங்க. ஆமாங்க.
ஓ, லோக்கல் கஸ்டமருக்கு.
லோக்கல் கஸ்டமருங்க.
ஓகேங்க. அடுத்த வண்டிண்ணா?
அது ஹுண்டாய் கெட்ஸுங்க.
ஹுண்டாய் கெட்ஸு.
ஆமாங்க. ரெண்டு வருஷம் பேப்பர் கரண்ட்டில் தான் இருக்குதுங்க.
சரி அண்ணா.
இது A C power steering power window full option வண்டிங்க.
ஃபுல் ஆப்ஷன் வண்டியாண்ணா?
ஆமாங்க.
ம் இதோட விலைண்ணா?
இது தொண்ணூறுரூவாய்க்கு கிடைக்குங்க. ஒரு லட்சம் ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க, தொண்ணூறுரூவாய்க்கு கிடைக்குங்க.
தொண்ணூறாயிரம்.
ஆமாம். நேரில் வந்தாங்கன்னா சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க.
ஆ
எதுக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் உண்டு, ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாங்க.
ஒரு நாற்பது ரூபா கட்டினா போதும்.
நாற்பது ரூபா கட்டினா போதுங்க.
ஓகே அண்ணா. அடுத்த வண்டிண்ணா?
அடுத்து டாட்டா இண்டிகோங்க.
இண்டிகோ.
ஆமாம். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு.
ஆ
எஃப்சின்னா ஒரு வருஷம் லைவில் தான் இருக்குதுங்க.
சரி அண்ணா.
இன்சூரன்ஸ் மட்டும் போடணும்.
ஆ டிஎன் நாற்பத்தேழுண்ணா?
ஆமாம், கரூர் நம்பருங்க.
கரூர் வண்டி.
ஆமாங்க.
ம் அண்ணா இதோட விலைண்ணா?
இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா சொல்லியிருந்தா ஒரு எண்பத்தஞ்சு ரூபா ஃபைனல் கிடைக்குங்க.
எண்பத்தஞ்சு.
ஆமாங்க.
ஓகே அண்ணா. ஃபைனான்ஸ்?
இதுக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் கொஞ்சம் கம்மி தானுங்க டாட்டாங்க. ஒரு நாற்பது ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம் லோக்கல் கஸ்டமருங்க.
ஆ சரி அண்ணா. லோக்கல் ஃபைனான்ஸுன்றதுனால பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கஸ்டமர் கொண்டு வராங்க இல்லைங்களா?
ஆமாங்க, பாஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கெல்லாம் வண்டி எப்படி வண்டி கொடுக்க முடியுங்க?
மினிமம் மினிமம் ஒரு நாற்பது வேணும் இல்லைங்களா?
ஒரு லட்சம் ரூபாயிலங்க ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு, ஒரு கடைசிக்கு ஒரு நாற்பது ரூபா இருந்தாலும் கூட பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகே அண்ணா. அடுத்த வண்டிண்ணா?
அடுத்தது ஃபியட் ஃபேலியோங்க.
சரி. ஆ, அது இப்போ பார்த்தாச்சு இல்லையா அண்ணா?
ஏன் இப்போ போட்டோம் பார்த்தாச்சுங்க.
ஆ, இந்த வண்டிண்ணா?
இது வந்து டா மாருதி எஸ்டிலோங்க,
எஸ்டிலோ. ஆ சரி அண்ணா.
ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. A C full option, A C power steering power window central lock remote எல்லாமே வந்துடுங்க.
ஆ, ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க.
எஃப்சி ஆமாம், எஃப்சி மட்டும் எடுக்கணும்.
ஆ ஓகே அண்ணா.
வண்டி மற்றபடி உங்களுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குது. மெக்கானிக்கல் கண்டிஷனில் சூப்பராக இருக்குங்க.
அண்ணா இதோட விலைண்ணா?
இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ரூபா கேட்டுருக்குறாங்க.
ஆ,
ஒரு ஒன்று ஒரு ரூபா ஃபைனலாக கொடுத்துருவாங்க, ஒரு லட்சம் ரூபாய்க்கு.
ஒரு ரூபா, ஒரு லட்சத்துக்கு கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
ஃபைனான்ஸ் ஆப்ஷன்னா
இதுக்கு ஃபைனான்ஸு எஃப்சி எடுத்து கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் பாதி ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தாங்க.
எழுபத்து எழுபத்தஞ்சி வரைக்கும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், எழுபத்தையாயிரம் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம்.
அப்போ ஒரு இருபத்தஞ்சி கட்டினா போதும் இல்லையாண்ணா?
இருபத் ஆமாங்க.
ஓகே அண்ணா.
ஹுண்டாய் சேண்ட்ரோண்ணா.
ஹுண்டாய் சாண்ட்ரோ.
ஆமாம், ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
ம்,
A C power steering power window சென்ட்ரலாக கூட வந்துருங்க.
சரிண்ணா.
திருப்பூர் நம்பர், லோக்கல் நம்பருங்க.
திருப்பூர் திருப்பூர் வண்டி. ஓ, ஃபேன்சி நம்பர் முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு.
ஆமாங்க, உங்களுக்கு நம்பரே ஃபேன்சி நம்பருங்க. ஆமாங்க
ம், லைட்டாக ஃபைண்டு பேடு கொஞ்சம் இருக்க மாட்டேங்குது.
ஆமாம், பெயிண்ட் அடித்து எஃப்சி எடுத்து கொடுத்துர்லாங்க.
ஓ, எஃப்சி எடுத்து கொடுத்துட்றீங்க, நீங்களே கொடுத்துட்றீங்கண்ணா?
ஆமாம் ஆமாங்க, கன் ஆமாங்க, கரண்ட் பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகே அண்ணா.
எல்பிஜி எண்டாஸோடு இருக்குதுங்க, ரவுண்ட் டேங்க் கம்பெனி எண்டாஸுங்க.
எல்பிஜி இருக்காண்ணா?
ஆமாங்க,
ம், உள்ளெல்லாம் நீட்டாக இருக்குது. இன்ஜின் கண்டிஷன்னா ம் நீட்டாக இருக்கும்.
இன்ஜினு பக்காவாக இருக்குங்க, தெளிவாக இருக்குங்க. ஆமாங்க, உங்களுக்கு ஆ ஓட்டி பார்த்துருக்குறேங்க.
ம், ஓட்டி பார்த்துருக்கீங்களண்ணா?
நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணிகிட்டே வண்டி எடுத்துக்கலாங்க.
ஆ சரிண்ணா.
எஃப்சி இன்சூரன்ஸ் லை கரண்ட் பண்ணி கொடுத்துருவோங்க. நீட்டாக பெயிண்ட் அடித்து எஃப்சி எடுத்து கொடுத்துருவோங்க கஸ்டமருக்கு.
ஆ சரிண்ணா.
நேம் ட்ரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக பண்ணி தான் கொடுப்போங்க.
சரிண்ணா.
இந்த வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று நாற்பது கேட்குறாங்க, ஒரு ஒன்றே கால் ரூபாய்க்கு கிடைக்குங்க.
ம், ஒன்றே கால்.
எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷ இன்சூரன்ஸு, அஞ்சு வருஷம் எஃப்சியோடு வந்துடும் உங்களுக்கு.
ஆ, இது மாடல் என்னென்ன சொன்னீங்க?
ரெண்டாயிரத்தி எட்டுங்க, ஃபுல் ஆப்ஷன்.
ரெண்டாயிரத்தி எட்டு.
ஆமாம், எல்பிஜி எண்டாஸோடங்க.
சரிண்ணா.